ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பகவத் கீதையைத் தெரிந்து கொள்ளலாமா அப்படிங்கிற சீரியலில் இது 7வது பதிவு. போன பதிவில் இந்த ஆத்மாவை பற்றி கண்ணன் சொல்லிகிட்டு இருந்தான், அதனோட கண்டினியூட்டி தான் இதுவும். ஸ்ரீ பகவான் உவாச்சா தான். போன பதிவில் பார்த்த அந்த ஸ்லோகம், அதாவது அது 17வது ஸ்லோகம், அதாவது ரெண்டாவது அத்தியாயம், சாங்கிய யோகத்தில் ரெண்டாவது அத்தியாயத்தில் 17வது ஸ்லோகத்தை பார்த்தோமோ நம்ம. அவிநாசி து தத்வித்தி ஏன சர்வமிதம் ததம் விநாசம் அவ்யயஸ்யாஸ்ய ந கஷ்சித் கர்த்தும் அர்ஹதி. இதெல்லாம் மூலம் கூட நம்ம தீவிரமாக பார்த்தோம். ஏன சர்வமிதம் ததம், ஏனன்னா யாரால் சர்வமிதம் எல்லா உயிரினங்களும் ததம் ஊடுருவப்பட்டிருக்கிறதோ, எதை யாரால் ஊடுருவப்பட்டிருக்கிறதோ, எதனால் ஊடுருவப்பட்டிருக்கிறதோ அது அவிநாசி து தத்வித்தி, அது அவிநாசி, அது அழிவில்லாதது என்று தத்வித்தி அதை புரிந்துகொள் அப்படின்னு முதல்ல என்ன சொன்னார். மேற்கொண்டும் சொல்கிறார், விநாசம் அவ்யயஸ்யாஸ்ய அஸ்ய அவ்யயஸ்யாஸ்ய விநாசம் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். இந்த அழிவில்லாத, அவ்யயம்னா மாற்றம் இல்லாத சாதாரணமாக அர்த்தம், இந்த இடத்துல அழிவில்லாதன்னு அர்த்தம் பண்ணிக்கணும் நம்ம. அஸ்ய அவ்யயஸ்யாஸ்ய விநாசம், அந்த இவ்வாறு மாறுதல் இல்லாத அழிவில்லாத அதனுடைய அழிவை ந கஷ்சித்து கர்த்தும் அர்ஹதி. இது ஸ்ட்ரெயிட்டில் இங்கிலீஷில் அர்த்தம் சொல்லிடலாம். No one is capable of doing it, no one is capable of destructing this அப்படின்னு போன 17வது ஸ்லோகத்தை பார்த்தோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்குறோம்னா, அப்படியே 23வது ஸ்லோகத்துக்கு போகிறோம். 23வது ஸ்லோகத்துக்கு கண்ணன் தொடர்ந்து இந்த ஆத்மாவை பற்றி பேசுகிறார். என்ன சொல்கிறார் பாருங்க, 22வது ஸ்லோகம். 22வது ஸ்லோகம். நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தகதி பாவகா ந சைனம் கிளேதயந்த்யாபோ ந சோஷயதி சோஷயதி மாருதா. இந்த ஆத்மா இருக்கிற நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தகதி பாவகா நைனம் ந சைனம் கிளேதயந்தியாபோ ந சோஷயதி மாருதா. அர்த்தம் இப்படி பண்ணிக்கணும். நை நை அதாவது சஸ்திராணி ந ஏனம் சிந்தந்தி, சிந்தந்தின்னா சிதைக்கிறது, சஸ்திராணின்னா ஆயுதங்கள், ஆயுதங்கள் ந ஏனம்னா ந ந ஏனம் இந்த ஆத்மாவை சிந்தந்தி அழிக்கிறதில்லை, அழிக்க முடியும், அழிப்பதில்லை, சிதைப்பதில்லை, ஆயுதங்கள் இதை சிதைப்பதில்லை அப்படின்னு அர்த்தம். அதுக்கு கிளேதயன் சாரி. அதுக்கடுத்து நைனம் தகதி பாவகா, பாவகா அப்படின்னா நெருப்பு. அது நைனம் தகதி இதை தகிப்பதில்லை. தகத்தினா தகிக்கிறதுனா உங்களுக்கு அர்த்தம் புரியுறது, சூடாக்குவதில்லை அல்ல அழிப்பது எரிப்பதில்லைன்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். நைனம் தகதி பாவகா ந சைனம் கிளேதயந்தியாபோ, கிளேதயந்தி ஆபஹா, ஆபஹான்னா நீர், தண்ணீர், கிளேதயந்தின்னா நினைப்பது, ஈரமாக்குவதில்லை. நம்ம துணியை நினைக்கிறோம்னு சொல்கிறோம் பாருங்க, அது மாதிரி அர்த்தம். கிளேதயந்தியாபோ ந சைனம் கிளேதயந்தி ஆபஹா ந சோஷயதி மாருதா. மாருதான்னா காற்று, சோஷயதின்னா இதை உலர்த்துவதில்லை, இது தண்ணீரால் நினைக்கப்படுவதில்லை, காற்றால் உலர்த்தப்படுவதில்லை. இதுதான் இந்த தன்மையுடையது இந்த ஆத்மான்னு சொல்கிறார். திருப்பி இது வந்து ஒரு பாப்புலராக ஸ்லோகம், யேசுதாஸ் அழகாக பாடியிருப்பார். இப்போ ஸ்லோகத்தை இன்னொரு தரம் படிக்கிறோம் நம்ம. நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தகதி பாவகா ந சைனம் கிளேதயந்தியாபோ அப்படின்னு நம்ம இப்போ அர்த்தம் சாதாரண படிக்க சொல்லுவோம். கிளேதயந்தி ஆபஹ அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கிறப்போ ந சோஷயதி மாருதா. இது 22வது ஸ்லோகத்தை இப்படி பார்த்தோம். கொஞ்சம் இருக்கும், நான் தயார் பண்ணிக்கிறேன்.
சேதயந்த்யாபோ ந சோஷயதி மாருதः ந சோஷயதி மாருதः. இந்த 20 எங்கே தப்பாக போயிட்டேனே. இப்போ 24வது ஸ்லோகத்தை பார்ப்போம். அது எப்படி இருக்குன்னு. 24வது ஸ்லோகமா? 23 விட்டுட்டோமா? ஐனம் சிந்தந்தி, சாரி, ஐனம் சிந்தந்திங்கிறது 23வது ஸ்லோகம். நம்ம அடுத்த ஸ்லோகத்தையும் பார்க்குறோம், 24வது. ஆத்மாவை பற்றி கண்ணன் பகவான் கூறுகிற வார்த்தைகள். அச்சேத்யோயம் அதாஹ்யோயம் அக்லேத்யோ அக்லேத்யோ அக்லேத்யஹ அசோஷ்ய ஏவ ச நித்யஹ சர்வகதஹ ஸ்தானுஹ ஸ்தானுஹ அதானுஹ அச்சலோயம் சனாதனஹ. இது 24வது ஸ்லோகம். ஸ்லோகத்தை நாம் திருப்பி படிக்கலாம். அச்சேத்யோயம் அதாஹ்யோயம் அக்லேத்யோ அக்லேத்யோ சோஷ்ய ஏவ அசோ அக்லேத்யः அசோஷ்ய ஏவ ச நித்யः சர்வகதः ஸ்தானுः அச்சலः அயம் சனாதனஹ. அப்படி தனித்தனியாக நான் படிக்கிறேன். அச்சேத்யோயம் சிதைக்க அயம் இது, அச்சேத்யா சிதைக்க முடியாது. அச்சேத்யாங்கிறத நம்ம அச்சேத்யோ அயம் அப்படின்னு படிக்கணும். அச்சோத்யேயம் அதாஹ்யோயம் அயம் அதாஹ்யா அப்படின்னா எரிக்க முடியாததுன்னு அர்த்தம், தகிக்க முடியாதுன்னு அர்த்தம். அதாஹ்யோயம் அக்லேத்யோ அக்லேத்யா நினைக்க முடியாதது. அசோஷ்ய ஏவ அசோஷ்ய ஏவ இதை உலர்த்தவும் முடியாது. அதான் அர்த்தம் அந்த லைனுக்கு. திருப்பி அந்த வயலை நான் படிக்கிறேன்னா, அச்சேத்யோயம் அதாஹ்யோயம் அக்லேத்யோ அக்லேத்யோ சோஷ அக்லேத்யோ சோஷஸ் அக்லேத்யோ சோஷ்ய ஏவ நித்யா சர்வகதா ஸ்தானு அச்சலோ அயம் சனாதனஹ. அச்சேத்யோயம் சொன்னேன் நான், சிதைக்க முடியாதது இது. அதாஹ்யோயம் இதை எரிக்க முடியாதது, தகிக்க முடியாதது இது. அக்லேத்யா நினைக்க அது ஈரப்படுத்த முடியாதது இது. அசோஷ்ய ஏவ உலர்த்த முடியாதது அப்படின்னு சொல். ஏ ஏ வச்ச ஆல்சோ இது உலர்த்தவும் முடியாது. நித்யா எப்பொழுதும் இருப்பது, சர்வகதா எங்கும் செல்லக்கூடியது, ஸ்தானுகு நிலையானது. ஸ்தானுன்னா விஷ்ணு சகஸ்ரநாம ஸ்தானு இருக்குது, நிலை, எப்பொழுதும் நிலையாக இருப்பது. அதே சொல்லலாம் நம்ம அழிக்க முடியாதுங்கிறத ஸ்தானு ஸ்தானு அச்சலஹா. அச்சலஹான்னு அர்த்தம் இம்மூவபிள்னு அர்த்தம், நிலையாக இருக்கிறதுங்கிற. சர்வகதா எங்கும் செல்ல வல்லது அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. சர்வகதான் மேலே இருக்கு. அச்சலகா இம்மூவபிள் அப்படின்னா அது நினச்சா அங்கே வேணால் போகலாம், ஆனால் நாம் அதை அங்கங்கே போகணும்னு சொல்ல முடியாது, தள்ள முடியாது. அதான் அர்த்தம். அச்சலா அச்சல அச்சலோ அயம் சனாதனஹா. இது ரொம்பவும் பழமையானது. சனாதனம்னு அர்த்தம் உங்களுக்கு புரியும். இப்போ நிறைய பேர் சனாதனத்துக்கு எதிராக பேசி நமக்கு சனாதனத்தோட அர்த்தம் நல்லா புரிஞ்சுடுது. நிலைத்து நிற்பது, ரொம்ப பழமையானது இந்த ஆத்மா. திருப்பி படிக்கிறேன்னா இந்த ஸ்லோகத்தை, அச்சேத்யோயம் அதாஹ்யோயம் அக்லேத்யோ சோஷ்ய ஏவ ச அக்லேத்யோ அசோஷ்ய அசோஷ்ய ஏவ ச அக்லேத்யோ சோஷ்ய ஏவ ச அப்படின்னு நம்ம இது சீயுலாக படிக்கிற போது படிக்கலாம், ஸ்லோகமாக படிக்கும்போது. அக்லேத்யோ சோஷ்ய ஏவ ச நித்யா சர்வகதா ஸ்தானு நித்ய சர்வகதஸ்தானு அப்படி சேர்ந்து படிக்கலாம். ஸ்தானு அச்சலோ அயம் சனாதனஹ. இந்த ஸ்லோகம் புரிஞ்சுட்டு நினைக்கிறேன். நம்ம இன்னும் இதுவும் ஆத்மா பற்றி இப்போ இந்த ஸ்லோகத்தை ரெண்டுக்கு இந்த ரெண்டு ஸ்லோகம் பார்த்தேன். சரி, ஃபார் your benefit அந்த ரெண்டு ஸ்லோகத்தை மாத்திரம் திருப்பி பெரும் ஸ்லோகத்தை மாத்திரம் படிக்கிறேன். என்ன படிக்கிறேன் அது? நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தகதி பாவகः ந சைனம் கிளேதயந்த்யாபோ ந சோஷயதி மாருதः.
அச்சேத்யோயம் அதாஹ்யோயம் அக்லேத்யோ சோஷ்ய ஏவ ச அக்லோத்யः அசோஷ்ய ஏவ ச. நித்யः சர்வகதः ஸ்தானுः நித்யः சர்வகதஸ்தானுः அச்சலோ அயம் சனாதனஹ. படிச்சு முடிச்சுக்கலாம் இதோட. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.